உங்களது முயற்சிகள் காரணமாக இன்றைய தினம் எந்த விதமான காரியங்களிலும் நீங்கள் வெற்றிகளை உறுதியாக பெற முடியும். ஒரு விஷயத்தை மட்டும் இன்னைக்கு நீங்க விட்டுட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு சிறப்பான ஒரு நாள். இனிமையான தமிழ் உறவுகளுக்கு இனிய காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இறைவனுடைய பரிபூர்ண அருள், உழைப்பை மட்டுமே நம்பி வாழும், மனதளவில் கூட யாருக்குமே துன்பமே நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் பரிபூர்ணமான இறையருள் கிடைத்து வாழ்வில் சிறப்பான ஓங்கிய புகழ் பெற்று செல்வ செழிப்புடன் வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. நமது ராசிக்கு எந்த விதமான நல்ல பலன்கள் இன்றைய தினம் காத்திருக்கு, என்னென்ன செஞ்சால் நமது ராசிக்கு இன்னும் நல்ல பலன்களை நாம் பெற முடியும், என்னென்ன செய்யக்கூடாது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ணலாம். மறக்காம நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி நமது வீடியோக்களை நீங்கள் மிஸ் செய்யாமல் பார்க்க முடியும். நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினம் பிறந்தநாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, திருமண நாள் மற்றும் சுபகாரி தினமாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிமையான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை இப்போது பார்க்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் ஜூலை மாதம் முதல் நாள் 2022ஆம் வருடங்க. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆனி மாதம் 17ஆம் நாள்ங்க. இன்றைய தினம் மிக மிக அபூர்வமான கிரக சூழ்நிலைகள் காணப்படுதுங்க. 6 கிரகங்கள் ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு காணற்கரிய ஒரு கிரக சூழ்நிலையை பொறுக்கிறதுனால எல்லாருக்குமே இன்னைக்கு மிகச்சிறப்பான நல்ல நன்மைகள் உண்டுங்க. இன்றைய தினம் மகாதேவனாகிய சிவபெருமானின் தலைமுடியில் வீற்றிருக்கும் மூன்றாம் பிறையை காணக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் மாலை நேரத்தில் இருக்குங்க. இன்னைக்கு மூன்றாம் பிறை நாள். எனவே மாலை நேரத்தில் மூன்றாம் பிறை தெரிகிறதா என்று நீங்கள் பார்த்து நீங்கள் வழிபடுங்கள். கண்டிப்பாக சிவபெருமானின் தரிசனம் கிடைத்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே மூன்றாம் பிறையை வழிபடுங்கள் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்தவரைக்கும் நமது கடகராசி நண்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது, ராசியிலேயே ராசி அதிபதியான சந்திர பகவான் இருக்கிறார். மேலும் ராசிக்கு 12ஆம் இடத்தில் புதன் சூரியன் சேர்க்கையும், ராசிக்கு 11ஆம் இடத்தில் சுக்கிர பகவானும், ராசிக்கு 10ஆம் இடத்தில் ராகுவுடன் செவ்வாய் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஒரு அருமையான கிரக அமைப்புகள் இன்றைய தினம் காணப்படுதுங்க. இந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே இன்னைக்கு கிடைக்கும். மிகப்பெரிய பதவியில் இருக்கிறவங்களுடைய ஆதரவு உதவிகள் உங்களுக்கு கிடைக்கிறதுனால மனமகிழ்ச்சிகள் பெருகக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. இன்னைக்கு ரொம்ப விவேகமாக நடந்துக்குவீங்க. விவேகமாக சமயோசிதமான புத்தி இன்னைக்கு உங்களுக்கு இருக்கும். நல்ல ஒரு புரிதலும் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். எனவே அதை வைத்துக்கொண்டு நல்ல புரிதல் காரணமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த புத்தி காரணமாக நீங்கள் இன்றைய தினம் தொடர்ச்சியான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக வெற்றிகள் உறுதியாகும். முயற்சிகளை இன்றைய தினம் கைவிடாமல் நீங்கள் தொடர்ச்சியாக மேற்கொள்ளுங்கள். எந்த விதமான சூழ்நிலையிலும் முயற்சிகளை கைவிட்டுவிட வேண்டாம். இன்றைய தினம் பொறுமையுடன் முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கு எல்லா விஷயங்களிலும் வெற்றிகள் இன்றைய தினம் காத்திருக்குங்க.
கஷ்டமான காலங்களில் உங்களுடைய சேமிப்பு பணம் எவ்வளவு உதவிகரமாக இருக்கும் அப்படின்ற உண்மையை இன்னைக்கு நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ உங்களுடைய சேமிப்பு இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப கை கொடுக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களுடைய சேவிங்ஸில் நீங்கள் இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிக்க உதவிகரமாக அந்த சேவிங்ஸ் உங்களுக்கு இன்னைக்கு பயன்படக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்கிறதுனால கண் முன்னாடி உங்களுக்கு சேவிங்ஸோட இம்பார்ட்டன்ட் இன்னைக்கு தெரியும். இன்றைய தினம் புதுசாக நீங்கள் ஏதாவது சேவிங்ஸ் வந்து ஏற்படுத்திக்கக்கூடிய யோசனை இன்றைய தினம் நீங்கள் செய்யலாங்க. இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் இன்றைய தினம் உங்களுக்கு புதிய நம்பிக்கைகளையும் புதிய கனவுகளையும் உருவாக்கி ஏற்படுத்தி தரக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்தவரைக்கும் உங்கள் சொந்த முயற்சிகள் காரணமாகவே உங்களுக்கு எல்லா நன்மைகளும் நடைபெறும். எனவே முயற்சி செய்யுங்கள். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலரின் சில மாறுபட்ட நடத்தை காரணமாக நீங்கள் அப்செட் ஆக வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான காதல் வாழ்க்கை காத்திருக்குங்க. எந்த விதமான முடிவுகள் எடுப்பதிலும் பொறுமையுடன் நீங்கள் இன்றைய தினம் செயல்படுங்க, அவசரப்படாதீங்க. உங்களுக்கு எதிர்பார்த்தபடி நல்ல ரிசல்ட் வரல அப்படின்னாலும் ஏமாற்றம் நீங்க இன்னைக்கு ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். ஏமாற்றத்தையே இன்றைய தினம் தவிர்த்துடுறது நல்லதுங்க. உங்களுக்கு நினைச்சபடி ரிசல்ட் வரலைன்னா கஷ்டம் இருக்க தான் செய்யும். ஆனா அதுக்காக அதையும் நினைச்சிட்டு நீங்க இன்னைக்கு நேரத்தை வீணடித்து விட வேண்டாம். இன்றைய தினம் உங்களுக்கான பாசிட்டிவான விஷயங்களை நீங்க பாருங்க, நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. உங்களுக்கு எல்லா உறவுகளிடமிருந்து விலகி இன்னைக்கு தனிமையா ஒரு அமைதியா இருக்கணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள விரும்புவீங்க. தனிமையில் இருக்கிறது இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் என்று நீங்கள் நினைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது வாழ்க்கையில் இருக்கிற குழப்பங்களை சுட்டிக்காட்டி இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை உங்களுடன் சண்டையிடக்கூடிய சில சூழ்நிலைகள் அமையலாம். ஆனாலும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக நடந்துக்கிட்டீங்கன்னா உங்களது வாழ்க்கையிலும் நல்ல இணக்கமான சூழ்நிலையில் நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும் என்பதை மறந்துடாதீங்க. நான் தான் பெரிய ஆளு அப்படின்ற அகம்பாவத்தை இன்றைய தினம் சிலர் பேர் வச்சிருப்பாங்க. அவர்கள் எல்லாமே இன்றைக்கு தவிர்த்துறது நல்லதுங்க. அகம்பாவத்தை தவிர்த்துறது நல்லது, அகந்தையை தவிர்த்துறது நல்லது. அவங்களுக்கு இருக்கிறது தெரியாது, நாம வந்து அகம்பாவத்தில் இருக்கிறோம்னு யாருக்குமே சொல்ல மாட்டாங்க, யாருக்குமே அப்படி உணர முடியாது. ஆனாலும் நான் தான் பெரிய ஆள் நீங்க நினைச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த மாதிரி விஷயங்களை இன்றைய தினம் தவிர்த்துறது நல்லதுங்க. இறைவன் தான் எல்லாருமே வழி நடத்துறாருங்கிற உண்மையை நீங்க மறந்துடாதீங்க. ஸோ நான்ற அகந்தையை விட்டுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இறைவனை நினைத்து கொண்டு உங்களது காரியங்களை முயற்சி செய்யுங்கள், வெற்றிகள் நிச்சயம். இந்த தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் மற்றும் அதிர்ஷ்ட எண்ணை பார்க்கறதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனல் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்திட்டீங்கன்னா நமது புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு நம்ம வீடியோ அப்லோட் ஆன உடனே வந்துடும். ஸோ தினசரி நம்ம வீடியோவை நீங்கள் மிஸ் செய்யாமல் உடனடியாக பார்க்க முடியுங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினத்துக்கான உங்களது அதிர்ஷ்ட நிறம் என்ன, இன்னைக்கு நீங்கள் எதை பயன்படுத்தினா அதிர்ஷ்டகரமாக அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு ஆரஞ்சு கலர், ஆரஞ்சு நிறம் அதிர்ஷ்டகரமாக அமையுங்க. மேலும் நம்பர் 8, எட்டாம் நம்பர் உங்களுக்கு இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களே நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்துல இன்னைக்கு பிறந்திருக்கீங்களோ உங்களுக்கு இன்னைக்கு புதுவிதமான சிந்தனைகள் மனசுல இருக்குங்க. நல்ல நல்ல ஐடியாஸ் இன்னைக்கு தோன்றும்.
மேலும் உங்களுடைய பிடிவாதத்தை மட்டும் இன்னைக்கு கைவிட்டுறது ரொம்ப முக்கியங்க. பிடிவாதமா இன்னைக்கு இருக்காதீங்க. எல்லா விஷயத்திலும் இன்றைய தினம் கொஞ்சம் இணக்கமா கொஞ்சம் அனுசரித்து போகிறது ரொம்ப முக்கியங்க. வேகத்தை விட விவேகம் தான் முக்கியம். உங்களது பிடிவாத போக்கை கொஞ்சம் குறைச்சிக்கங்க நண்பர்களே. இன்றைய தினம் மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கு. நல்ல ஐடியாஸ் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். பூசம் நட்சத்திரத்துல யார் யாரெல்லாம் பிறந்திருக்கீங்களோ இன்னைக்கு உங்களுடைய நெருக்கமானவர்கள், உங்களுடைய நண்பர்களாக இருக்கலாம், உங்களது குடும்ப உறுப்பினர்களாக இருக்கலாம், உங்களது சக ஊழியர்களாக இருக்கலாம், உங்களுக்கு கீழ் பணிபுரியவர்களாக இருக்கலாம், உங்களது அண்டை வீடு அல்லது இன்றைய தினம் நெருங்கிய உறவினர்களாக இருக்கலாம். எல்லாத்திட்டுமே இன்னைக்கு உங்களுக்கு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்கனவே இருந்து வந்திருந்ததுன்னா அது எல்லாமே இன்னைக்கு நீங்கி உங்களுக்கு மன மகிழ்ச்சியில் ஏற்படக்கூடிய ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். இன்றைய தினம் ஆயில்யம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு வியாபாரம் சூப்பரா இருக்குங்க. நல்ல நல்ல புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு சாதகமா இன்னைக்கு அமையும். ஸோ அந்த வாய்ப்புகளை நீங்கள் வரும்போதே பயன்படுத்திக்கங்க. வியாபாரத்தை இன்னும் சிறப்பானதாக நீங்கள் மாற்றிக்க முடியுங்க. இன்னைக்கு புதிய முதலீடுகள் செய்யக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு அமையும். உங்களோட ஃபியூச்சருக்காக சில முதலீடுகள் இன்றைய தினம் நீங்கள் செய்யலாம். அதுக்கான ஒரு பிளானை இன்னைக்கு நீங்கள் ஏற்படுத்திக்கங்க. இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம வீடியோ எப்படி இருக்கு அப்படின்னு நீங்க சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல அது தாராளமாக சொல்லலாம். அது எங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. ஸோ கமெண்ட் பண்ணுங்க. நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்திட்டீங்கன்னா தினசரி நம்ம வீடியோவை நீங்கள் உடனடியாக பெற முடியும். நோட்டிஃபிகேஷன் மூலமாக நமது வீடியோவை நீங்கள் மிஸ் செய்யாமல் பார்க்க முடியும். ஏற்கனவே மிகப்பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும் நமது சப்ஸ்கிரைபர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.